ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த அம்மனூரில் ஊராட்சி மன்ற தலைவர் ஞானவேல் தலைமையில் மறைந்த முன்னாள் முதல்வரும் புரட்சித் தலைவரும் சத்துணவு தந்த சரித்திர நாயகனுமான டாக்டர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாள் இன்று அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு எதிர்க்கட்சி துணை கொறடாவும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான ரவி மாலை அணிவித்து கழக கொடியை ஏற்றி இனிப்புகளை வழங்கியும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். பின்னர் அதே பகுதியில் மாணவரணி செயலாளர் பால்ராஜ் தலைமையில் புரட்சித் தலைவர் பாரத ரத்னா எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு இலவச மருத்துவ முகாமை அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் ரவி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அரக்கோணம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பழனி, அம்மா பேரவை ராஜா, தகவல் தொழில்நுட்ப பிரிவு பிரசாந்த், மாவட்ட வர்த்தக அணி துணைச் செயலாளர் ஹரிகிருஷ்ணன், இலக்கிய அணி துணைச் செயலாளர் சீனிவாசன், ஒன்றிய இளைஞரணி துணைச் செயலாளர் பாலாஜி, ஒன்றிய மாணவரணி துணைச் செயலாளர் பிரசாந்த், ஒன்றிய பாசறை துணைச் செயலாளர் ஆகாஷ், கிளை செயலாளர்கள் சைமன், ஞானகுமார், இளையராஜா, மூர்த்தி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.